அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த கோச்சார படி சனி பகவான் ஒரு ஒரு பயிற்சியாகக்குள்ளேயும் ஒரு ஒரு ராசியில் இருக்கக்குள்ள என்ன பலனை செய்வார் தான் சொல்ல போகிறாங்க. கருத்தில் கொள்ளுங்க. இது லக்கணத்திலிருந்து அடிப்படையாக எடுத்துக்கணும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ இது சனி பயிற்சி என்பது இரண்டு வருடத்துக்கு ஒரு வாட்டி சனி பயிற்சி ஆகினா இருக்குது. அப்படி ஆகக்குள்ள சனி பகவான் எந்த இடத்தில் உங்கள் லக்கணத்தில் அமர்ந்திருக்காரோ அந்த இடத்துக்கு இது பொருந்தக்கூடியது. இது நீங்கள் வாழ்நாள் முழுவதும் எடுத்துக்கலாம். இது அடிப்படையிலேயே சனி பகவானுடைய பயிற்சி வந்து இருக்கும். பயிற்சி ஆகக்குள்ள நம்முடைய வாழ்க்கை திறன் இருக்கும். இதில் சனியை பொறுத்த மட்டும் எழுபத்தஞ்சி சதவீதம் கெடுதல் தான் பண்ணுவார், இருபத்தஞ்சி சதவீதம் தான் நல்லது பண்ணுவார். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ஒரு சனி பயிற்சி ஆகக்குள்ள பார்த்தீங்கன்னா ஆறு ராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கும், ஆறு ராசிக்காரர்களுக்கு கெட்டது நடக்கும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ கெட்டது பார்த்தீங்கன்னா விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்ட சனி, அஷ்டமத்து சனி, அஷ்டாமத சனி. இது போல் ஆறு ராசிக்காரர்களுக்கு அவர் வந்து பாதிப்பை தருவார். கருத்தில் கொள்ளுங்க. மீதி ஆறு ராசிக்காரர்ல மூணு ராசிக்காரர்களுக்கு ஐம்பது சதவீதம் மேல் பலனை கொடுப்பாரு. மீதி மூணு ராசிக்காரர்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் தான் பலனை கொடுப்பாரு. இப்போ சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்க்குறாருன்னா அதில் அந்த லக்கு இப்போ உங்கள் லக்கணத்திலேருந்து எந்த இடத்துல உங்கள் ராசி கட்டத்தில் இருக்கிறாரோ அங்கேருந்து மூணாவது பார்வையை பார்க்குறாருன்னா அந்த கட்டம் வலு பெறும். அதே போல் ஏழாம் பார்வையை பார்க்குறாருன்னா அந்த கட்டம் எழுபத்தஞ்சி சதவீதம் வலுப்பெறும். அதே போல் பத்தாம் ஸ்தானமாக பார்க்குறாருன்னா அந்த கட்டம் தொண்ணூறுக்கு மேலே வலுப்படும். இந்த சனி இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்தை வந்து பலப்படுத்துவார். ஆனால் அதுலேயும் பிரச்சனையை கொடுப்பாரு. ஆனால் அதோடைய முழு காரணத்தையும் செய்வார். இப்போ தொழில் சார் பத்தாவது பார்வையாக தொழிலை பார்க்கல, தொழிலை நல்லா பலப்படுத்தி கொடுத்து நல்ல வருமானத்தை கொடுப்பாரு. ஆனால் குடும்பத்தில் தேவையில்லாத மன கஷ்டங்கள் பிரச்சனைகளை கொடுத்து மன சஞ்சலத்தை ஏற்படுத்தி விடுவார். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ மூணாம் பார்வையாக பார்க்குறாருன்னா அண்ணன் தம்பி உறவுகளை நல்லா பலப்படுத்தி விட்டுருவாரு. தந்தைக்கு உடல்நல பாதிப்பு, தந்தைக்கு கண்டம், அது போல த தன் தந்தையால் நம் ஜாதகருக்கு மன கஷ்டம், விரயங்கள், இது போல அவர்த அந்த சனி பகவான் செய்திருவார். கருத்தில் கொள்ளுங்க. சனியை பொறுத்த மட்டும் எந்த ராசிக்கும் சரி எந்த லக்னத்துக்கும் சரி அவரால் நூறு சதவீதம் பலனை கொடுக்கவே முடியாது. பாதி கொடுத்து பாதி கெடுப்பார். கருத்தில் கொள்ளுங்க. வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்து மன உளைச்சலை ஏற்படுத்துவார். இல்லை பொருளாதார கஷ்டத்தை கொடுத்து மன சந்தோஷத்தை கொடுப்பாரு. இதுதான் சனியுடைய நிலவு. இப்போ நான் சொல்ல போகிறது இந்த கோச்சார அடிப்படையில் அனைத்து பேர்களுக்கும் பொருந்தக்கூடியது. வாழ்நாள் முழுவதும் சனி பகவானுடைய கருத்தை தான் சொல்ல போகிறேன். கருத்தில் சொல்லுங்க. இது நடைமுறை வாழ்க்கையில் பொருந்தக்கூடியது, ஒத்து வரக்கூடியது, ஜாதகர்களால் அனுபவிக்கப்பட்டது. கருத்தில் கொள்ளுங்க. இன்னும் ஏழரை சனிலாம் நடக்குதுன்னா அந்த ஜாதகர்கள் வாழ்க்கையில் பூர்வ புண்ணிய கர்மாவின் அடிப்படையிலேயே தாக்கங்கள் இருக்கும். மிகவும் அதிகமான பிரச்சனைகளை இந்த ஏழரை சனியில் சந்திக்க வேண்டி வரும். அதுவும் அது முக்கியமாக ஜென்ம சனின்னு வரக்குள்ள அவப்பேறு, அசிங்கம், பொருளாதார இழப்பு, தேவையில்லாத விரயம், கடன் அனைத்தையும் சேர்த்து கொடுத்துட்டு போயிடுவார். கருத்தில் கொள்ளுங்க. முதல் ரெண்டு வருஷம் இந்த விரய சனிக்குள்ள அதை சுப விரயமாக மாற்றிக்கலாம், தவறு கிடையாது. விரையம் எப்படி ஆக தான் போகுது, அது ஏதாவது சுப விரயமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து தப்பிச்சிடலாம். ஆனால் ரெண்டாவது வர சனி வாழ்நாள் முழுக்க நம்மளுக்கு பிரச்சனையை தரா போல் கொடுத்துட்டு போயிடுவார். அதே போல் மூணாவது வர சனி அவர் வந்து உடல் வியாதிகளை கொடுத்து பாதம் வலி அதிகமாக இருக்கும். அதான் பாத சனி. கால் கை கால் குடைச்சல், உடல் சோர்வு, பாதத்தில் வலி, ஒரு இழுப்புத்தன்மை, கால் பாரமாக இருக்கிறது, இதெல்லாம் இந்த பாத சனி செய்வார். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இந்த அஷ்டமாத்து சனி, அதாவது அஷ்டமத்து சனி நடக்கக்குள்ள இரண்டரை ஆண்டுகள், இந்த ஏழரை ஆண்டுகள் செய்யக்கூடியதை அந்த இரண்டரை ஆண்டுல அந்த சனி பகவான் செஞ்சுட்டு போயிடுவார். வேலை இழப்பு, பொருளாதார நஷ்டம், மன உளைச்சல், கணவன் மனைவியுடைய ஒற்றுமையின்மை, சொந்தக்காரர்களுடைய பிரிவினை, சொந்தக்காரர்களுடைய பிரச்சனை அனைத்தையும் செய்வார். இன்னும் ஏழரை சனி நடக்கக்குள்ள லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தில் மாந்தி இருந்துச்சுன்னா சொல்லவே தேவையில்லை. காலத்துக்கும் அந்த ஜாதகரால் அந்த குடும்பத்துக்கு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். மறுபடியும் அவங்களால் இணைய முடியாது. அது போல் பிரச்சனைகள்லாம் செய்துட்டு போயிடுவார். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ நான் லக்கணத்திலிருந்து கோச்சார சனி இருந்தாருன்னா என்ன பண்ணுவார் சொல்கிறேன், கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் அந்த பெல் பட்டனில் அழுத்துங்க. அழுத்தினீங்கன்னா நான் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் நீங்கள் பயன்பெறலாம். ஏன்னா வீடியோக்களை பார்க்கறது தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை, தெரியாமல் இருக்கிறது தான் பிரச்சனை. ஏன்னா இந்த மனித வாழ்க்கையை பொறுத்த மட்டும் இறைவன் அருள் இல்லாமல் மனிதனுடைய வாழ்க்கை கிடையாது. இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் பிறந்திருக்காங்க.
மில்லியன் கணக்கில் பிறந்து மில்லியன் கணக்கில் இறந்துருக்காங்க. எல்லாருக்கும் உயிர் இருந்துக்குது. அந்த உயிர் எங்கே போகுதுன்னு இதுவரை எவனாலையும் கண்டுபிடிக்க முடியல, யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. கருத்தில் கொள்ளுங்க. ஜோதிட ரீதியாகவும் சரி, ஆராய்ச்சி ரீதியாகவும் சரி, யாராலையும் அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. அதுதான் இறைவனுடைய படைப்பு. கருத்தில் கொள்ளுங்க. நம்மளுடைய இறப்புக்கு சான்று தான் உறக்கம். அனைவரும் தெரிஞ்சுக்கணும். நம்ம உறங்குறோம் சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் அது நம்ம இறப்புக்கு உதாரணமான ஒரு உறக்க உறக்கம்தான் அந்த உறக்கம். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் கோயிலுக்கெல்லாம் சென்றீங்கன்னா அந்த சி சிறு வியாபாரிகள் இருப்பார்கள். உங்களுக்கு வந்து இந்த கர்ச்சிப்பு, டவுலு அது போல் வாங்கினா பெரிய கடைலாம் ஏறி நீங்கள் வாங்க தேவையில்ல. பாவம் அவங்களும் அந்த தொழிலை நம்பி தான் அவங்க குடும்பம் இருக்கும். நீங்கள் உங்களால் முடிந்த அந்த சிறு டவுல், கர்ச்சிப் அதுபோல் சிறு பொருட்களை அந்த சிறு வியாபாரிகிட்டேன்னு வாங்கினீங்கன்னா அவங்களுடைய உள்ள மகிழும். கருத்தில் கொள்ளுங்க. இதுக்காக போய் இப்போ ஒரு டவுல் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா இருக்கும். நீங்கள் பெரிய கடையில் போனீங்கன்னா அவங்க ஏசி, அந்த பில்டிங்கு வாடகை, வேலை செய்ய ஆட்களுக்கு கூலின்னு போட்டு ஐம்பது ரூபா டவுலை நூறுரூவாய்க்கு கொடுப்பாங்க. அதே டவுல் தான் இந்த வெளியில் விற்கிற சிறு தொழிலாளர்கிட்டே இருக்கும். அவங்கக்கிட்ட வாங்கினீங்கன்னா உங்களுக்கு லாபம், அவங்களும் பயன்பெறுவாங்க. கருத்தில் கொள்ளுங்க. இது என்னுடைய சிறு வேண்டுகோள். அனைவரும் இதை நீங்கள் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறலாம். அதே போல் இந்த கோடை விடுமுறை விட்டாச்சு. கோடை விடுமுறையில் பார்த்தீங்கன்னா அதிகமாக தாகம் இருக்கும். அதுக்காக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதாவது வெளிநாட்டு பானங்களை வாங்கி பருகுறாங்க. அதை கொக்கோ கோலா, பெப்சி அது போல் அதெல்லாம் வந்து உடலில் கிருமிகளை ஏற்படுத்தி புற்றுநோய் ஏற்படுத்துறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கருத்தில் கொள்ளுங்க. இது ஒரு டாக்டரு சொன்ன கருத்து, அதை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். கருத்தில் கொள்ளுங்க. அதை விட இந்த வெயிலுக்கு இளநீர், பழசாறு, கரும்பு சாறு அது போல் நீங்கள் பருகுனீங்கன்னா நம்ம நாட்டில் இருக்கும் விவசாயிகள் பயன்பெறுவார்கள். நம்மளால் முடிந்தது அது, அதாவது அவங்களும் பயன்பெறுவார்கள், நம்ம உடலும் ஆரோக்கியம் பெறும். நம்மளுக்கு ஊட்டச்சத்து கிடைக்கக்கூடிய பானம் தான் அது. கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா அதில் இயற்கையாகவே விளைந்து நம் கண் முன்னாடி இயற்கையாகவே போட்டு தர்றது. ஆனால் இந்த வெளிநாட்டு பானங்கள்னு பார்த்தீங்கன்னா அது கலப்படம் எல்லாம் கலந்து தான் வர்றது. நம்மளுடைய முதலீடு, அதாவது இந்திய நாட்டுடைய வருமானம் வெளிநாட்டுக்கு சென்று கொண்டிருக்கிறது. அதனால் நம்மளுக்கு உடலும் கே உடலுக்கும் கேடு, பணமும் விரையும். ஆனால் நம்மளுடைய விவசாயிகள் உற்பத்தி செய்யும் அதாவது அதாவது இளநீர், இப்போ கரும்பு சாறு அது போல் பருந்தீங்கன்னா நம்ம விவசாயிகளும் பலன் பெறுவார்கள், நம்ம உடலும் ஆரோக்கியப்பெறும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ நான் சொல்கிறேன், இப்போ இந்த கோச்சார சனி என்ன பலன் செய்வார்னு இது வாழ்நாள் முழுக்கும் பொருந்தக்கூடியதான் இப்போ நான் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. லக்னப்படியான கோச்சார சனி பார்த்தீங்கன்னா, கோச்சார சனி லக்னத்தில் ஒன்றில் பயணிக்கும் போது அந்த ஜாதகருக்கு மன உளைச்சலையும் சோம்பலையும் கொடுப்பார். உடல் சோர்வு இருக்கும், உடல் சுறுசுறுப்பாக இருக்காது. எந்த வேலை செய்தாலும் அதில் ஒரு மந்த நிலை இருக்கும். பொறுமையாக தான் அவர் அந்த வேலையை செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கணும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் தனக்கு பொருத்தமில்லாத சூழ்நிலையில் வாழ வேண்டிய சூழ்நிலை வரும். தனக்கு பொருத்தமில்லாத வேலையை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த ஜாதகர் இந்த சனி கோச்சாரத்தில் இருக்கக்குள்ள லக்கணத்தில் இருந்துச்சுன்னா இந்த பலனை தான் செய்வார். இது அனைத்து ராசிகளுக்கும் பொருந்தக்கூடியதான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் உன்னிப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா சனி பயிற்சியாகி கோச்சார அடிப்படையில் இப்போ கோச்சார அடிப்படையில் மீனத்தில் இருக்கிறாரு. இந்த மீன ராசிக்காரர்கள் இன்று இந்த கோச்சார அடிப்படையில் நின்ற இரண்டரை வருடங்கள் உள்நோக்கி ஆழமாக உன்னிப்பாக நீங்கள் கவனித்தால் அது உண்மைத்தன்மை வந்து உங்களுக்கு புரியும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் கோச்சார சனி லக்னத்துக்கு ரெண்டில் பயணிக்கும் போது என்ன பண்ணுவார் என்பது சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. ஜாதகருக்கு குடும்ப ரீதியான அவமானங்களை ஏற்படுத்தும் காலம் இது. பிறந்த கால ஜாதகத்தில் சனி பெற்ற ஆதிபத்தியத்தை பொறுத்து திருட்டு, காதல், பணம், கடன் போன்ற ஏதாவது ஒரு விஷயத்தில் பெயர் கெட்டு அவமானம் ஏற்படும். தனக்கு அல்லது தனக்கு தன குடும்பத்துக்கு தீராத அவமானத்தை ஏற்படுத்தி தரும் காலமாக இந்த காலம் அமையும். அதனால் கவனமாக இருக்கணும். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் மனதார வேண்டினீங்கன்னா அதிலிருந்து உங்களுக்கு மாற்றங்கள் தெரியும், கருத்தில் கொள்ளுங்க. இந்த பிறந்த கால ஜாதகத்தில் இரண்டில் இருக்கும் சனி கோச்சார சனியை ஒரு தொடர்பு கொள்ளும்போது ஜாதகருக்கு ஏற்பட்ட அவமானத்தின் மதிப்பு அதிகமாகி அவருக்கு தீராத பிரச்சனைகளை கொடுக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் லக்னத்துக்கு ரெண்டு அஞ்சு எட்டு பன்னெண்டில் இருக்கும் சனியை கோச்சார சனி பார்த்தால் அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக அவமானம் ஏற்படும். இக்கோச்சார காலத்தில் சனியுடன் சேர்ந்து மாரகம் பாதகாபதி தசை புத்தி நடந்தால் ஜாதகருக்கு ஏற்பட்ட அவமானத்தின் பாதிப்பு அதிகமாகி அந்த ஜாதகர் உயிரை விடும் அளவுக்கு கூட மாரகத்தை ஏற்படுத்திவிடும், கருத்தில் கொள்ளுங்க. இது நடைமுறை வாழ்க்கையில் பொருந்தக்கூடிய விதி. அதனால் இந்த காலகட்டத்தில் மிகவும் கவனமாக இருந்து அந்த ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும். ஒரு ஒரு ஜாதகரும் கவனமாக இருந்தீங்கன்னா இஷ்டத்தையும் குணத்தையும் வணங்கிட்டு நம்ம என்ன வார்த்தை பேசுகிறோம் என்பதில் கவனமாக பேசுனீங்களா அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டலாம், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ கோச்சார சனி லக்னத்தில் மூணில் பயணிக்கும் போது தந்தைக்கு வருமான இழப்பு, தந்தைக்கு இடமாற்றம், தந்தைக்கு மாரகம், தந்தையால் ஜாதகருக்கு மன கஷ்டம், இது போல அமைப்புகளை கொடுப்பார். அதே போல அந்த ஜாதகருக்கு புத்திர தோஷத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துவார். இப்போ புதுமண தம்பதிகளாக இருந்தால் இந்த கோச்சார சனி லக்கணத்தில் மூணில் அமையும் போது அவங்களுக்கு புத்திரம் பாக்கி என்பது தள்ளி போகும். ரெண்டு பேரும் ஜாதக கட்டமும் நல்லாயிருக்கும், உடல் அமைப்பும் நல்லாயிருக்கும். ஆனால் அவங்களுடைய குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். அவங்களே குழப்பத்தில் இருப்பாங்க. நம்ம டாக்டர்கிட்ட போவாங்க, அனைத்தும் சரியாக இருக்குதுன்னு தான் சொல்லுவார். ஜோசிகார்கிட்ட போவாங்க, உங்கள் ராசி லக்கணம் எல்லாம் ரெண்டு பேருக்கும் நல்லா தான் இருக்குதுன்னுவார், குழந்தை பாக்கிய அமைப்பு இருக்குதுன்னுவார். ஆனால் இந்த கோச்சார சனி லக்கணத்தில் மூணில் பயணிக்கும் போது அவங்களுக்கு கண்டிப்பாக புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல கோச்சார சனி லக்கணத்தில் நாலில் பயணிக்கும் போது ஜாதகருக்கு வியாதி, கர்ம வியாதி, கர்மம் அந்த ஜாதகருக்கு கோச்சார காலத்தில் ஏற்படும். சனி தனது பார்வையால் ஆறு பத்தாம் வீட்டை பார்வை செய்வது ஒன்றும் ஒன்றாம் வீட்டையும் பார்வை செய்வதால் ஆறாம் இட வியாதி, பத்தாம் இடம் கர்மாவையும் ஜாதகருக்கு தந்து விடுகிறது. அந்த ராசியில் இருக்கும் கிரகத்தின் தன்மை அந்த காரகத்தில் ஏற்பட்ட கர்மாவை பொறுத்து அந்த ஜாதகருக்கு இந்த கோச்சார சனி லக்கணத்தில் நாலில் இருக்கக்குள்ள மாற்றங்கள் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல இந்த கோச்சார சனி லக்கணத்தில் ஐந்தில் பயணிக்கும் போது அந்த ஜாதகருக்கு கடுமையான புத்திர சோகத்தையும் கடுமையான புத்திர அதாவது கடுமையான புத்திர இயக்கத்தையும் தரும், கருத்தில் கொள்ளுங்க. ஐந்தில் இருக்க சனி தனது பார்வையான மூன்றாம் பார்வையால் ஏழாம் இடது ஏழாம் இடத்தையும், ஏழாம் பார்வையால் பதினொன்றாம் இடத்தையும், பத்தாம் பார்வையால் இரண்டாம் இடத்தையும் பார்வை செய்வதால் திருமணம் தாமதத்தை தருகிறது. பலருக்கு நடக்க இருந்த திருமணத்தை தடுத்து விடுகிறது. பிறந்த கால ஜாதகத்தில் ரெண்டு ஏழு பதினொன்னில் இருக்கும் கிரகம் சனி செய்யும் வேலைகளுக்கும் தடைகளுக்கும் உதவி செய்வதா அல் உதவி செய்வதாக இருந்தால் அதிக பாதிப்பு தரும். உதவி செய்யாமல் இருந்தால் சனி பகவான் அவ்வளோ பாதிப்பு தர மாட்டார். பார்வையால் நல்ல பலனையாக ஜாதகரால் பெற முடியும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ கோச்சார சனி லக்கினத்துக்கு ஆறில் பயணிக்கும் போது அஞ்சாதகருக்கு தீராத வியாதி மற்றும் வியாதியால் மாரகத்தை ஏற்படுத்துகிறது. இக்காலத்தில் இவருக்கு கடன் வாங்கும் திறன் அதிகரிக்கிறது. வாங்கிய கடனை தவறாக பயன்படுத்தினால் தண்டனை நிச்சயம் அவருக்கு கிடைக்கும். அதே போல் திருட்டு பெயர், அவப்பெயர் போன்ற அதாவது கெட்ட பெயர்களை வாங்கி கொடுத்து விட்டு இந்த சனி பகவான் இந்த ஆறில் இருக்கக்குள்ளே செய்திருவார். அதனால் இந்த ஜாதகர் கவனமாக இருக்கணும். கோச்சாரத்தின் படி சனி லக்னத்தில் லக்னத்துக்கு ஆறில் இருந்தால் மிகவும் கவனமாக இருந்தால் தான் ஜாதகர் இந்த இரண்டு வருடங்கள் அவரால் செலவழிக்க முடியும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல கோச்சார சனி லக்னத்தில் ஏழில் பயணிக்கும் போது சனி ஏழிலிருந்து புணர்ப்பு தோஷத்தை ஏற்படுத்துவார். புணர்ப்பு தோஷம் என்பது திருமணத்தை மட்டும் தாமதப்படுத்தும், திருமணத்தில் ஆனவங்களுக்கு பிரிவினை ஏற்படுத்தும். அதே போல கணவன் மனைவிக்கிடையே ஒரு வெறுப்புத்தன்மை ஏற்படுத்தும், ஒற்றுமை இருக்காது. எப்போ பார்த்தாலும் கணவன் மனைவி சண்டை போட்டு கொண்டே இருப்பார்கள். கணவன் மனைவியை குறை கூறிக்கொண்டே இருப்பார், மனைவி கணவனை குறை கூறிக்கொண்டே குறை கூறிக்கொண்டே இருப்பார். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல பல பேர் சொல்லி சொல்லி காட்டக்கூடிய வகையில் திருமணம் அமையும். அது வந்து புகழ்ந்தும் சொல்லலாம், தாழ்ந்தும் சொல்லலாம். அவங்களுடைய ஜாதக கட்டத்தின் அமைப்பை பொறுத்து அவங்களுடைய திருமணம் இந்த கோச்சார சனி லக்னத்தில் ஏழில் இருக்கக்குள்ள நடைபெறும். கருத்தில் கொள்ளுங்க. சனி இங்கே திக்பலம் பெறுவதால் இதுவரை தன்னால் செய்ய முடியாத ஒரு செயலை அந்த ஜாதகர் முயற்சி செய்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். கோச்சார சனி லக்னத்தில் ஏழில் பயணிக்கும் போது அந்த பலன் கண்டிப்பாக அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெறுவாங்க. தீராத ஆசை ஏதாவது இருந்துச்சுன்னா, இப்போ எடுத்துக்காட்டா நீங்கள் ஒரு பெரிய நிறுவனத்தில் இல்லை கவர்மெண்ட் ஜாப்பில் கண்டிப்பாக வேலை வாங்கணும் சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கோச்சார சனி லக்னத்துக்கு ஏழில் இருக்கக்குள்ள அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முயற்சி செய்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நூறு சதவீதம் அந்த வேலையை வாங்கிடலாம். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் கோச்சார சனி லக்னத்துக்கு எட்டில் பயணிக்கும் போது திருமணத்துக்கு பின் ஏற்படும் அவமானங்களுக்கு முக்கிய காரணம் இந்த கோச்சார சனியில் எட்டில் இருக்கும்போது தான். கருத்தில் கொள்ளுங்க. அதாவது மனைவியால் மன கஷ்டம், மனைவியுடைய சொந்தக்காரங்களால் மன கஷ்டம், பொருள் கஷ்டம், அவப்பெயர்கள்லாம் ஏற்படும். ஆனால் கோச்சார சனி லக்னத்தில் எட்டில் பயணிக்கும் போது ஆயுளை நீடிச்சு விடுவார். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ அந்த ஜாதகருக்கு ஆயுள் முடியும் தருவாயில் இருக்குது வச்சுங்க. இப்போ லக்னத்துக்கு எட்டில் சனி பகவான் வரக்குள்ள இரண்டரை வருடங்கள் அவர் ஆயுளை தள்ளி போட்டு விடுவார். அதுதான் இயற்கையினுடைய விதி. எட்டில் சனி வரக்குள்ள ஆயுளுக்கு பங்கு இருக்காது அந்த ரெண்டரை வருஷத்துக்கு. கருத்தில் கொள்ளுங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கா வயதானவர் இருக்கிறாங்கன்னா ஒரு எண்பது வயசுலேயே இருக்கிறாங்க. அவங்க இப்போ படுக்கையில் படுத்தபடியாக இருக்கிறாங்க. டாக்டர் சொல்லிடுறாரு அவங்களுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் அவங்க காலம் முடிஞ்சிருன்னு. ஆனால் அந்த காலகட்டத்தில் சனி பகவானுடைய கோச்சாரம் நடக்கக்குள்ள அவங்க ஜாதகத்தில் எட்டாம் இடத்தில் சனி பகவான் வரக்குள்ள டாக்டரே ஆச்சரியப்படுவார். அவங்களுக்கு உடல்நிலை பூர்ணமாக குணமடைந்து அவங்க மறுபடியும் அவங்க வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிச்சிருவாங்க. இரண்டு வருடங்கள் கழித்து தான் அவங்களுக்கு அந்த மார்க்கம் வரும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல கோச்சார சனி லக்னத்துக்கு ஒன்பதில் பயணிக்கும் போது தந்தைக்கும் ஜாதகருக்கும் நிர்வாக பாதிப்பு ஏற்படும். தந்தையும் ஜாதகரும் இணைந்து தொழில் செய்திருந்தால் அவங்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படும், தொழிலில் பிரச்சனைகள் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தில் தந்தையும் மகனும் கவனமாக இருக்கணும். அதே போல இந்த கோச்சார காலம் தந்தைக்கு லேசான மாரகத்தை தர காலமாகும். தந்தைக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். தந்தையால் ஜாதகருக்கு மன உளைச்சல் ஏற்படும். இல்லை ஜாதகரால் தந்தைக்கு மன உளைச்சல் ஏற்படும். தந்தையால் ஜாதகருக்கு விரயங்கள் ஏற்படும், மன கஷ்டங்கள் ஏற்படும். அதனால் இந்த காலகட்டத்தில் ஜாதகர் கவனமாகவும் விழிப்புணர்வோடு இருக்கணும். தந்தை கிட்ட அன்பாகவும் பாசமாகவும் நடந்து கொள்ளணும். அப்போதான் இந்த காலகட்டத்தை சிறப்பாக கழிக்க முடியும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல கோச்சா கோச்சார சனி லக்னத்தில் பத்தில் பயணிக்கும் போது ஜாதகர் கர்ம காரியம் செய்ய வேண்டிய காலமாகிறது. தொழில், வேலைவாய்ப்பு போன்றவற்றில் மிக்க நல்ல பலனை இந்த கோச்சார சனி வந்து தருவார், கருத்தில் கொள்ளுங்க. ஜாதகர் எந்த தொழில் செய்திருந்தாலும் அந்த தொழில் விரிவடையும். தொழிலினால் அதிக லாபம் பெறுவார். அதே போல பூர்வ புண்ணிய கர்மாவின் அடிப்படையிலையும் அது இந்த கோச்சார சனி லக்னத்தில் பத்தில் இருக்கக்குள்ள அந்த வேலையை செய்வார், கருத்தில் கொள்ளுங்க. பூர்வ புண்ணிய கர்மா, முன்னோர்களுடைய கர்மா நல்லா இருந்துச்சுன்னா அந்த ஜாதகர் புகழின் உச்சிக்கே சென்று விடுவார். பூர்வ புண்ணிய கர்மா சரியில்லைன்னா சுமாரான லாபத்தை அந்த தொழிலினால் அவரால் சம்பாதிக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் அடி பாதாதத்தில் அந்த ஜாதகர் தொழிலில் விழமாட்டார், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல கோச்சார சனி லக்னத்துக்கு பதினொன்றில் பயணிக்கும் போது ஜாதகரின் ஆசைகளை நிறைவேற்றுவார். இதனை சனி தரும் பொற்காலமாகவே அந்த ஜாதகர் எடுத்துக்கொள்ளலாம். பதினொன்றாம் இடத்தில் சனியை பலப்படுத்த கிரகங்களான குரு சுக்கிரன் இருந்தார். அதை நீங்க சொல்லவே தேவையில்லை. இது அந்த ஜாதகருக்கு அற்புதமான பொற்காலமாகும். அந்த ஜாதகர் நினைக்கும் காரியங்கள் நிறைவேறும். தொழிலில் உச்சிக்கே செல்வார். வருமானத்தில் கொடிகட்டி பறப்பார். பேரும் புகழ் அந்தஸ்து அனைத்தையும் ஜாதகர் பெறக்கூடிய காலமாக அது அமையும், கருத்தில் கொள்ளுங்க. கோச்சார சனி லக்னத்துக்கு பதினொன்றில் பயணிக்கும் போது மிகவும் சிறப்பான பலனை அந்த ஜாதகரால் பெற முடியும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல இந்த கோச்சார சனி லக்னத்துக்கு பன்னெண்டில் பயணிக்கும் போது அஞ்சாதகர் நிம்மதியின்மை, கடன், அவமானம், குடும்பம் கஷ்டம், குடும்பத்தில் மனக்குழப்பம், குடும்பத்தால் எப்போதும் ஜாதகருக்கு பிரச்சனை, சண்டை சச்சரவு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இவை அனைத்தும் பொது பலன்களே கருத்தில் கொள்ளுங்க. அந்த ஜாதகருடைய பூர்வ புண்ணிய கர்மாவின் அடிப்படையில் பலன்கள் அவருக்கு அதுக்கு ஏற்றாற்போல் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. எப்போதுமே தனித்த சனி கோச்சார் என்பதை விட பிறந்த கால ஜாதகத்தில் மற்ற கிரகத்தோடு இணைந்த சனியின் தன்மை அந்த ஜாதகருக்கு துணை புரியும். கோச்சார சனி தன்மையை அந்த பிறந்த கால சனியுடைய தன்மை இந்த பன்னெண்டில் இருக்கக்கொள்வடி மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது, கருத்தில் கொள்ளுங்க. அதன் அடிப்படையில் இவருடைய பலனை அந்த ஜாதகர் பெறலாம். இப்போ எடுத்துக்காட்டு, இப்போ பிறந்த கால லக்கணத்துக்கு பத்தில் சனி பகவான் அமர்ந்திருந்தார்னா இந்த பன்னெண்டில் கோச்சார சனி வரக்குள்ள லக்கணத்துக்கு அந்த ஜாதகர் நல்ல பலனையை பெறுவார், கருத்தில் கொள்ளுங்க. தொழிலில் நல்ல வருமானம், நல்ல முன்னேற்றம். அதே போல பதினொன்னில் அந்த ஜாதகருடைய சனி பகவான் லக்கணத்துக்கு அமைந்திருந்தார்னா மிக சிறப்பான பலனை அஜாதகரார் பெற முடியும். எப்பவுமே இந்த சனி பகவானுக்கு பத்தாம் இடமும் பதினொன்றாம் இடமும் மிகவும் பாக்கியஸ்தானமாக, அதாவது அந்த கட்டத்தில் அதில் இருந்தார்னா அந்த ஜாதகர் யோகக்காரங்க தான். ஆனால் அது போல் அமைவது சில பேருக்கு மட்டுமே அமையும், பல பேருக்கு அமையாது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் லக்கணத்தில் தான் போய் அமைவார். அதுதான் இயற்கையினுடைய விதி. அவங்களுடைய பூர்வ புண்ணிய கர்மாவின் அடிப்படையிலேயே அவங்களுடைய இந்த காலகட்டத்தின் வாழ்க்கை அமையுது. அது யாராலையும் மாற்றி அமைக்க முடியாது. புத்திசாலித்தனமாக இறை அருளோடு வணங்கினால் இதிலிருந்து நம்மளால் மாற்றத்தை ஏற்படுத்தி கூட முடியும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு மனிதனுக்கு உடலில் வியாதிகள் வரக்குள்ள நம்ம மருந்து உண்ணா அந்த வியாதி சரியாயிடுது. இது எடுத்துக்காட்டு சொல்கிறேன். அதே போல தான் ஒரு கிரக நிலையால் ஒரு மனிதனுக்கு தோஷங்கள் ஏற்படக்குள்ள அது எந்த கிரகத்தின் அடிப்படையில் தோஷம் ஏற்படுகிறது என்பதை உன்னிப்பாக கவனித்து அந்த கிரகத்துக்கு அதுக்கேற்ற பரிகாரங்களை செய்து மனதார அந்த கிரகங்களின் நாமத்தை ஜபித்து உங்கள் குல தெய்வத்தையும் வணங்கி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி நீங்கள் அதிதேவதையாக ஏதாவது ஒரு தெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த கஷ்டங்கள் நூறு சதவீதம் விலகிடும், கருத்தில் கொள்க. எம்பெருமான் சிவபெருமானின் அருளாலோ முருகப்பெருமான் துணையாலோ முற்பெரும் கடவுள் விநாயகர் பெருமாள் ஆசீர்வாதத்தாலோ காக்கும் கடவுள் பெருமாளின் ஆசீர்வாதத்தாலும் அனைத்து விதமான செல்வங்களையும் இன்பங்களையும் பெற்று அனைவரும் சிறப்பாக வாழும்படி நான் இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களையும் என் முன்னோர்கள் அளித்த கருத்துக்களையும் நூலில் இருக்கும் சிறந்த கருத்துக்களையும் நான் ஜாதகம் பார்த்த அடிப்படையில் எனக்கு அருளிய கருத்துக்களையும் உங்களுக்கு தெரிவிப்பேன். நீங்கள் அதை கண்டு நீங்கள் பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.